ஹாய் ஹலோ மக்களே, இதான் ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன் வீடியோ. நம்ம வந்து KANCHI POLICE சிவகாஞ்சி ஸ்டேஷனில் போலீஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எதுக்காக இந்த ஃபார்ம்? ஃபார்ம்னால் ஒன்றும் இல்லைங்க, சின்னதாக அழகாக சிம்பிளாக கொஞ்சம் கோழியும் புறாவும் வாங்கி விட்டு வச்சுருக்கேன். எதுக்காகனா ஒரு மன நிறைவை கொடுக்கும் அப்படின்றதுக்காக. நிறைய ஸ்ட்ரெஸ் பஸ்டர். ஆக்சுவலாக எனக்கு வந்து எல்லாமே புதுசு. நான் நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன், எல்லாத்தையும் நீங்கள் கேட்டுங்க. ஆக்சுவலாக நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸ்பர்ட்டோ ஜீனியஸ் எல்லாம் கிடையாது. சிம்பிளாக சொல்ல போனால் நானும் ஒரு பிகினர் தான். ஸோ அதில் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கேதர் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். இவர் வந்து பார்த்திங்கன்னா சின்ன குட்டி புறா, நம்ம வீட்டிலேயே பிறந்து வளர்ந்த புறா.
கொடு வேணாம் கொடு. ஒன்று பெருசாக இருக்குது, ஒன்று இருக்குது.
ஏற்கனவே ஒரு பேர் வந்து அது வந்து பெரிய புறாவாயிட்டு வட புறாவாக சுற்றிட்டு இருக்காங்க.
வை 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 வை.
இவங்க வந்து ரெண்டாவது செட்டு, சரிங்களா? ஸோ இதில் என்னென்னா ஒரு புறா பெருசாக இருக்குது, ஒரு புறா ரொம்ப குட்டியுண்டாக இருக்குது. ஸோ இது என்ன காரணன்றது கரெக்டாக எக்ஸாக்டாக நம்மளால் கணிக்கவே முடியல. ஸோ இப்போ கையில் இருக்கிறது வந்து குட்டி புறா. இதுலேயே இன்னொரு புறா காமிக்க போகிறோம் பாருங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இன்ஆக்டிவாக இருக்காங்க. ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது. ஸோ இவங்க பேரண்ட்ஸ் எல்லாரையும் வெளியே பறக்க விட்டுருக்கேன், சாப்பாட்டுக்காக வெளியே போய் சுற்றிட்டுருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து அழகாக க்யூட்டாக வந்து அதுங்க தீனியை வந்து அம் உள்ளே இப்போ ஏதாவது பேர்டு வந்த உடனே உடனே வந்து பார்த்திங்கன்னா தீனியை கேட்குறதுக்கு கத்துறதுக்கும் சரி, ஸோ நல்லா வந்து இருக்காங்க. நீங்களே பார்க்கலாம், ரெண்டுத்துக்கான வேரியேஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஒன்று வந்து ரொம்ப குட்டியூண்டாக இருக்குது, ஒன்று வந்து பெருசாக இருக்குது. ஆனால் ரெண்டுமே ஒரே டைமில் பொரிச்ச குஞ்சுங்க தான். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆக்டிவாக தான் இருக்காங்க. என்ன இதில் ஒரே ஒரு சின்ன விஷயம்னா எறும்பு தொல்லை தான் அதிகமாக இருக்குது. ஸோ எறும்பு தொல்லைக்கு வந்து என்ன பண்ணுறதுன்றது தெரியல. சிலர் எறும்பு பவுட்ரெலாம் போடுன்னு சொல்கிறீங்க. ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். நீட்டாக கூண்டை க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே என்ன கலருன்றது நம்ம டிஃபைன் பண்ண முடியல. ஸோ இனிமேல் தான் நம்ம அந்த கலர் வந்து தெரியும். நம்ம ராஜ் பகதூர் ஒரு பூனை வந்து டார்ச்சர் பண்ணி கொண்டு இருக்கிறார். அவர் தான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ அது எதனா ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு புறாவை அட்டாக் பண்ணி காலி பண்ணிடுச்சு. ஸோ இப்போ இவங்களுடைய சிக் வீடியோஸ் தான். தயவு செஞ்சு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. Thank you.